வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், குரு வாழ்க, குருவே துணை. விழிக்கு துணை திருமென் மலர்பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. உலகெங்கும் வாழும் உலக ஹிந்து கலாச்சார ஆன்மீக மையத்து அன்பர்களே வணக்கம். அடியேன் செட்டிநாட்டு பள்ளத்தூர் சரஸ்வதி ராமநாதன். உங்களுக்கு நானும் புதியவள் இல்லை, நீங்களும் எனக்கு புதியவர்கள் அல்லர். Sivasri Anna இணையதளம் தொடங்கின நாளிலே மீனாட்சி திருக்கல்யாணம் பேசி வாழ்த்தினேன். 600க்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகளை இந்த இணையதளம் நடத்தி சாதனை புரிந்திருக்கிறது. பெரிய விழா பிள்ளையார்பட்டியிலே எடுத்து கணேஷ் சிவம் அவர்கள், தர்மயாதீனம் மற்றும் ஆதீன கர்த்தர்கள் அத்துணை பேரும் கலந்து கொள்ள பிரம்மாண்டமான விழாவாக நடந்தது. அதிலும் கலந்து கொண்டேன். எனக்கு பெரிய மகிழ்ச்சி. என்னையும் ஒரு பொருட்டாக்கி ஒரு வாழ்த்துச் செய்தி சொல்லுங்கள் என்று திருக்கார்த்திகை அன்றைக்கு என் அன்பு மருமான் லண்டன் முருகன் ஆலயத்தினுடைய சிவாச்சாரியார் சிவாகம கலாநிதி கணேஷ் சிவம் அவர்கள் அழைத்து சொன்னபோது பெரிதும் மகிழ்ந்தேன். தைப்பூசம் முருகனுடைய திருநாளிலேயே மிகப்பெரிய திருநாள். அந்த தைப்பூச திருநாளை ஒட்டி Sivasri Anna இணையதளத்திலே கிட்டத்தட்ட ஒரு 51 நாள்கள், 10க்கும் மேற்பட்ட நாடுகள், பல்லாயிரம் பக்தர்கள் ஓம் சரவணபவா என்ற நாமத்தை சொல்ல பெரிய ஏற்பாடு. இது யாருக்காக? உலகம் க்ஷேமமாக வாழ. உலகம் நன்றாக வாழ்ந்தால் நாடு நன்றாக வாழும். நாடு நன்றாக இருந்தால் நம்முடைய இனம் நன்றாக இருக்கும். இனம் நன்றாக இருந்தால் நாமும் நன்றாக இருப்போம். ஆகவே லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்று எல்லோருடைய நலனுக்காகவும் இது ஒரு பெரிய ஞான வேள்வி.
அக்னியில ஆகுதி பண்ற வேள்வி அது ஒரு யஜ்ஞம். இது நாமத்தை சொல்லுகிற நாம ஞான வேள்வி. ஆமா, சரவணபவா என்ற நாமம் ஆறெழுத்து மந்திரம். நாணல் புல் என்ற சரவணம் கிடந்த பொய்கையிலே வந்து அவதரித்ததால் அவனுக்கு சரவணபவன் என்று பெயர். அந்த ஓம் என்கிற பிரணவத்தோடு சரவணபவாவை சொல்ல எல்லா பெருமைகளும் எல்லா பேறுகளும் நமக்கு கிடைக்கும். காரணம், அவன் பிறந்த இடத்து நாமம் அல்லவா, ஆறெழுத்து மந்திரம். சரவணபவ எனும் திருமந்திரம் தன்னை சதா ஜெபி என்னாவே. சதா சொல்லு, ஒரு தடவை இல்ல, கோடி தடவை எல்லாரும் சொல்லும்போது எவ்வளவு பெரிய கூட்டு பிரார்த்தனை பலன் விண்ணுக்கே கேட்கும். அது என்றைக்கு தொடங்குகிறது அப்படின்னு கேட்குறீங்களா? நல்லா குறிச்சுக்கோங்க. இப்போ டிசம்பர் இன்னைக்கு 4ஆம் தேதி, டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி அன்னைக்கு ராத்திரி 7 மணிக்கு, ஒவ்வொரு நாட்டுக்கு கொஞ்சம் டைம் வித்தியாசப்படும். எல்லாரும் விளக்கேற்றி வச்சு அல்லது முருகன் படத்தை வச்சு அல்லது வெயிலும் மயிலும் வச்சு சங்கல்பம் செய்து கொள்கிறோம். என்ன சங்கல்பம் செய்கிறோம்? இந்த நாளிலே நான் தொடங்குகிற இந்த நாம வேள்வி உலகமெல்லாம் இன்புற்று அமைதியாக வளமாக தீங்கில்லாமல் வாழ வேண்டும். எல்லோரும் வாழணும்னா நம்மளும் நல்லா வாழ்வோம். இந்த சங்கல்பத்தை செய்து கொண்டு டிசம்பர் 14 ஞாயிறிலே தொடங்கி பிப்ரவரி 1ஆம் தேதி இது நிறைவு பெறுகிறது. நல்லா குறிச்சுக்கணும். எல்லாம் உங்களுக்கு செய்தி வரும், குறுஞ்செய்தி. இந்த நாமத்தை சொல்லலாமா? ஆமாங்க, உலகத்துல வாய்க்குள்ள போயிட்டு வெளியே வந்தா அது வாந்தி எச்சில். ஆனா வாய்க்குள்ள போயிட்டு வெளியே வந்தா புண்ணியமானது எது என்றால் நாமம்தான். வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும். நம்ம பண்ணின பாவம் இனிமே வரப்போற ஆகாமிய பிராரப்த சஞ்சித பாவங்கள் எல்லாம் தீயிலே பஞ்சு போல கருகி போயிடும், தூசா போயிடும். அப்ப நாம சொல்றதுக்கு என்ன கஷ்டங்க? சிரமப்படணுமா? உடம்பு உழைக்கணுமா? காசு செலவு பண்ணணுமா? ஒண்ணுமே கிடையாதே, செல்லலாம் இல்லையா? சேரவாரும் ஜெகத்தீரே. ஆமா, இந்த முருகன் கலியுக வரதன்.
அடியவர் இச்சையில் எவை எவை உற்றன அவை தருவித்தருள் பெருமாள். அடியார்கள் நியாயமா என்ன ஆசைப்பட்டாலும் அப்படியே தரக்கூடியவன் கலியுக வரதன், கண்கண்ட தெய்வம், கிருபாகரன், கந்தன், கடம்பன், காங்கேயன், கார்மயில் வாகனன், குரத்தி மணவாளன், ஞான பண்டிதன், பழனியப்பன், அழகப்பன், முத்தப்பன், முருகப்பன், ஆண்டியப்பன், குமரேசன், சுப்பிரமணியன், சுவாமிநாதன், தகப்பன் சுவாமி, சிங்காரவேலன், தங்கவேலன், வஜ்ரவேலன், ஞானவேலன். அப்பேற்பட்ட முருகன் அத்தனையே அள்ளி கொடுத்துருவாராம். நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இரு காலும் தோன்றும். நீ ஒரு கால் நினைச்சா, அதாவது ஒரு கால்னா ஒரு தடவை நினைச்சா ரெண்டு காலையும் கொண்டு உனக்கு நீட்டிடுவானோ. அப்பேற்பட்ட பெருமான குழந்தை வேணுமா? முருகனை கேளுங்க. வம்ச விருத்திகரன், பிள்ளை பெருமான் என்னும் பேராளன். சரிங்க, குழந்தை பிறந்துச்சு, கொஞ்சம் அறிவு வேணும், ஞானம் வேணுமா? நாத பிந்து கலாதி நமோ நமோ, வேத மந்திர ஸ்வரூபா நமோ நம, ஞான பண்டித சுவாமி நமோ நமோ. அவன் ஞான பண்டிதன். அவனுடைய வேல் ஆழமா அகலமா கூர்மையா இருக்கு. அறிவும் அப்படி கிடைக்கும் வேல், ஞானவேல். ஆனா காதலிக்கிறேங்க அப்படிங்கிறீங்களா? வள்ளிக்குரத்தியை காதல் மனம் புரிந்து கொண்டு திருத்தணி பெருமானை வேண்டினால் காதல் மனமும் கைகூடும். இல்லைங்க, அப்பா அம்மா பார்த்து வச்ச திருமணமே போதும் அப்படிங்கிறீங்களா? திருப்பரங்குன்றத்திலே தெய்வ யானையை மணந்தான் அல்லவா? தெய்வ களிற்றை மனம் புணர்ந்த செல்வச் சிறுமுருகன் அல்லவா? அந்த திருப்பரங்குன்ற வேலனை நினைத்தால் அம்மா அப்பா பார்த்து வைக்கிற அந்த திருமணமும் நன்றாக நடக்கும். இல்லைங்க, எனக்கு கொஞ்சம் வீரம் வேணும் அப்படின்னு கேட்கிறீங்களா? செந்திலாண்டவன், ஜெயந்தி பட்னம், வீரபாகுப்பட்டினம், ஜெயந்திபுரம் என்றெல்லாம் பேசப்படுகிற செந்தில், திருச்செந்தில், திருச்சீரலைவாய், திருச்செந்தூர், அந்த முருகனை வேண்டினால் வீரமும் கிடைக்கும். எல்லாம் அனுபவிச்சாச்சுங்க. இன்னுமே பற்றற்ற துறவு மனப்பான்மை தான் வேணும்னா கோவணாண்டியாக கையில் தண்டம் கொண்டு கழுத்தில் ருத்ராட்சம் கொண்டு மெய்யுருகி பாடும் அடியார்களுக்கு வையாபுரி கிரைவனாக இருக்கிற அப்பன் பழனி அப்பனை வேண்டுங்கள். அவன் அரும் பெரும் திரவிய கப்பல். ஆக எந்த இடத்துல ஒரு வேலை நட்டாலும் போதும், அங்கே முருகன் வந்து விடுவான். சேவலும் மயிலும் வேலும் அவனுக்குரிய அடையாளங்கள், வீரமும் காதலும் கொடையும் செல்வமும் வீடு பெயரும் அத்தனையும் கொடுக்கக்கூடிய கடவுள். அவனை நாம் சரவணபவா, ஓம் சரவணபவா என்று எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லி நம்முடைய ஆத்மாவுக்கும் உயிரோட்டம் ஏற்றிக்கொள்வோம், சார்ஜ் பண்ணிக்குவோம். உலகமும் வாழும், நாமும் நன்றாக வாழ்வோம். இது மிகப்பெரிய முயற்சி. அதுவும் தைப்பூச திருநாளை ஒட்டி. ஞாபகம் இருக்கட்டும், டிசம்பர் 13 சங்கல்பம். டிசம்பர் 14 தொடங்கி ஒவ்வொரு நாளும் வீட்டில் ஒரு முருகன் படமோ வேலோ எதையோ வச்சு எத்தனை முடியுமோ அத்தனை சொல்லி தகைமை, சிவஞானம், பெருவாழ்வு எல்லாம் பெற்று இன்புற்று வாழ்க சீர் அடியார் எல்லாம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மங்கை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். Sivasri Anna இணையதளத்தின் இந்த மாபெரும் முயற்சி மிகப்பெரிய வெற்றியடைய உளமாற வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.